கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சிக்குட்பட்ட கலைஞர் நகர் இருளர் பழங்குடி மாணவர்களின் இடைநிற்றலை தடுக்க மூன்றாவது ஆண்டாக விழிப்புணர்வு ஊர்வலத்தை வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் நடத்தினார். கிள்ளை பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடி குடும்பங்கள் உள்ளது. இந்த பேரூராட்சியின் தலைவராக இருளர் பழங்குடி சமூகத்தை சார்ந்த பட்டதாரி பெண் மல்லிகா முத்துக்குமார் இருக்கிறார். இந்த பேரூராட்சிக்குட்பட்ட கலைஞர் நகர், தளபதி நகர், MGR நகர், சீசில் நகர், கிரீடு நகர் ஆகிய ஊர்களில் வசிக்கும் இருளர் மக்களுக்கு எம்ஜிஆர் நகரில் ஒரு நடுநிலைப் பள்ளியும் கலைஞர் நகரில் ஒரு நடுநிலைப் பள்ளியும் இயங்கி வருகிறது. பின்னர் அனைவருக்கும் புத்தகங்கள் வழங்கப்பட்டு வகுப்பிற்கு வழி அனுப்பி வைத்தனர். இந்த நிகழ்வானது பொதுமக்களை மிகவும் கவர்ந்தது. இந்த ஏற்பாடுகளை வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் தொடர்ந்து செய்து வருகிறார். இந்த பள்ளி மாணவர்கள் எட்டாம் வகுப்பிற்கு மேல் படிக்காமல் படிப்பை பாதியில் நிறுத்தி விடுகின்றனர். எனவே இதை தடுக்கும் பொருட்டு எட்டாம் வகுப்பு முடித்தும் ஒரே நேரத்தில் அனைவரின் மாற்று சான்றிதழையும் பெற்றோர் மூலம் பெற்று கிள்ளையில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் சேர்க்கப்படுகின்றனர். இதனால் ஒன்பதாம் வகுப்பில் சேரும் மாணவ மாணவிகளுக்கு மாலை மரியாதை செய்து மேள தாளங்களுடன் ஊர்வலமாக அழைத்து வந்து முதல் நாள் வகுப்பில் விடப்படுகின்றனர். அப்படி வரும் புதிய மாணவர்களை மேல்நிலைப் பள்ளியின் ஸ்கவுட் மாணவர்கள் கைத்தட்டியும் சல்யூட் அடித்தும் வரவேற்றனர்.
புன்னகை வீரனை பாருங்கடா, எங்கள் மன்னவன் வீரத்தை பாடுங்கடா, கண்ணிலே தீயினை முட்டுங்கடா, எங்கள் காவிய வீரனை போற்றுங்கடா. பெய்யும் மழை மழையே இவன் வீர இதயம், பொங்கும் எரிமலையே இவன் தீயின் உதயம். நெஞ்சுரம் கொண்டவன் வீரமல்லு, அண்ணன் செந்தமிழ் மூச்சென்று வேதம் சொல்லு, ஒற்றுமை பாதையில் கூடி நில்லு, எங்கள் ஓர்ம தலைவனை நாடி வெல்லு. இவன் விழிசி வந்தாய் இழப்பு.